ஐநூறுரூவா சம்பாதிக்கிற ஒரு ஒருத்தர் ஐயாயிரரூவா சம்பாதிக்கிற மாதிரி ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க. அன்னையை வழிபட்டு அன்னைகிட்ட பிரார்த்தனை செய்து மாறுறாரு அப்படின்னா அது அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. அதில் ஒன்றும் மற்றவங்க தெரிஞ்சுக்கொள்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதிர்ஷ்டமாக இருக்குது, லக்கியாக இருக்குன்னு சொல்லலாம். இதுவே ரெண்டரை கோடி ரூபாய் நஷ்டம் அடைஞ்ச ஒரு மில்லு மூடி இருக்கு, மூடின மில்லு அன்னையுடைய முறைகளை கடைபிடித்து ரெண்டரை கோடி ரூபாய் லாபத்தை எட்டக்கூடிய நிலையில் உயர்ந்திருக்கு, மாறி இருக்கு அப்படின்னா அது எல்லாருக்குமா ஒரு செய்தியாக இருக்கும். எப்படி காணாமல் போன ஒரு மோதிரம் கிடச்சிருச்சுன்னா தொலைச்சவருக்கு அது வந்து சந்தோஷமாக இருக்கும். அந்த மோதிரம் ஒரு அரை பவுனோ ஒரு பவுனோ இருக்கலாம். அதையே வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பெருமானம் உள்ள ஒரு வைர மோதிரமாக இருந்ததுன்னா அது அப்போது கேட்குறவங்களுக்கு அந்த நிலையே வேறையாக இருக்கும். அன்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒன்று தான். சாதாரண மோதிரமும் ஒன்று தான், வைர மோதிரமும் ஒன்று தான். ஐநூறுரூவா ஆயிரரூவா ஐயாயிரம் ஆகிறதும் ஒன்று தான். ரெண்டரை கோடி ரூபா நஷ்டம் அடைஞ்ச ஒரு மில்லு ரெண்டரை கோடி ரூபாய் லாபத்தை எட்டக்கூடிய அளவில் உயர்றதும் ஒன்று தான். தொழிலை நடத்துகிறவர்கிட்ட அந்த அதனால் என்ன அளவு தான் வித்தியாசம்னா கூட தொழிலை நடத்துகிறவர்கிட்ட அன்னையுடைய முறைகள் என்னென்ன அதை பற்றி இப்போ பார்க்கணும்னா இந்த கருத்துக்கள் அடங்கின ஒரு கட்டுரை, செய்யும் தொழிலில் அன்னை செயல்படுவது எப்படிங்கிற ஒரு கட்டுரை எல்லாம் தரும் அன்னைங்கிற புத்தகத்தில் ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் எழுதியிருக்காங்க. அதனுடைய சுருக்கமாக அவர் அவர் சொன்ன ஒரு பத்து கருத்துக்களை மட்டும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஏன்னா அன்னையுடைய முறைகள் வந்து நிறைய இருக்குது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் அன்னை விளக்கமாக எழுதியிருக்காங்க. அவங்க அவர் அவங்க அன்னை சொன்னது, அன்னையுடைய கருத்துக்கள் எல்லாமே பதினேழு வால்யூம்களாக பிரச்சுரமாகி வந்திருக்கு. அதை தவிர இப்போ சமீபத்தில் கூட கூடுதலாக ஒரு மூணு வால்யூம் கூட வெளியிட்டிருக்காங்க. அதனால் தொழிலில் அந்த அந்த நூல்களில் பார்க்கும் பொழுது குறிப்பாக தொழிலை பற்றி, பிஸ்னஸை பற்றி நிறையவே எழுதியிருக்காங்க அன்னை. ஏன்னா நீங்கள் அரவிந்தர் ஆசிரமத்தை நீங்கள் கேள்விப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே என்ன என்ன ஏகப்பட்ட தொழிற்சாலை தொழில் கூடங்கள் இருக்கிறது நமக்கு தெரியும். அச்சகம் இருக்குது, பேக்கரி பேக்கரி இருக்குது, ஹேண்ட்மேட் பேப்பர் மில் இருக்குது, ஊதுபத்தி தொழில் பண்ணுறது இருக்குது, ஃபர்னிச்சர் செய்யக்கூடிய இடங்கள் இருக்குது, அப்புறம் பாத்திரங்கள் செய்யக்கூடியது, ஃப்ரேம் பண்ணுறது, அதே மாதிரி நிறைய தொ தொழில் இருக்குது. தொழில் செய்யக்கூடியதாக எட்டு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு இடங்களாகவும் இருக்குது. அதில் வரக்கூடிய வருவாயின் மூலமாகவும் அது வந்து ஆசிரமம் வந்து நிர்வகிக்கப்படுதுன்னு நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்போது ஒரு தொழிலை நடத்துகிற நடத்துகிறவர் அன்னையுடைய பக்தராக இருந்தால் அன்னையுடைய முறைகளை பின்பற்றி தொழிலை வளர்க்க வளர் வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சிய மனப்பான்மையோடு இருந்தால் அவங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு பத்து கருத்துக்களை இந்த கட்டுரையில் சொல்லியிருப்பார். அதில் முதலாவதாக பார்க்கும்போது தொழிலுக்கு தேவையான முழு உழைப்பை மனப்பூர்வமாகவும் சந்தோஷமாகவும் கொடுக்கணும்னு எழுதியிருப்பார். அப்போ முழு உழைப்பை கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்? சுறுசுறுப்பாக இருக்கணும், உடனடியாக உடன் உடனுக்குடன் நம்ம வந்து அதை செயல்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கணும். மந்த நிலையில் இல்லாமல் தொழிலுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். காலையில் எழுந்திருக்கணுமா எழுந்து பண்ணணும், அதுக்குள்ளே ஒரு நம்மளுடைய அர்ப்பணிப்பை கொடுக்கணும். அடுத்ததாக ரெண்டாவதாக பார்க்கும்போது அன்றாட வரவு செலவு கணக்குகளை அன்னன்னைக்கே முடிச்சிடணும், நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லி ஒத்தி போடக்கூடாது. அப்போது கணக்குங்கிறது கரெக்டாக இருக்கணும், அப் டு டேட்டாக இருக்கணுன்றது. மூன்றாவதாக சொல்லும்போது நம்மளுடைய தொழிலில் உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய பொருட்கள், நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், தொழிலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் ஜீவனுள்ள குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரி பராமரிக்கணும்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஒரு ஒரு தடை ஏற்பட்டிருக்கு, ஒரு மிஷின் இயங்க மாட்டேங்குதுன்னா அதை உடனே சரி பண்ணிடணும். ஒரே க குப்பை கூலமாக வச்சுக்கக்கூடாது. அதை அந்த ஒரு பயன்பாடு முடிஞ்சவுடனே அதை தொடச்சி பத்திரமா வச்சுக்கிறது, அதை பராமரிக்கிறதுங்கும்போது ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி தொழிலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை பார்த்துக்கணும். அது மேஜை டேபிள்லேருந்து எல்லாத்துக்குமே பொருத்தம் தான். பெயிண்ட் அடிக்கணும் பெயிண்ட் பண்ணி வைக்கணும், பாலிஷ் பண்ணால் பாலிஷ் போட்டு வைக்கணும். அதை வந்து அதான் ஒரே வார்த்தையில்னா குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கணுன்ட்டு. அடுத்ததாக சொல்லும்பொழுது தொழிலுக்கான முழு பொறுப்பையும் நம்ம முழு மனதோடு எடுத்துக்கணும். நம்ம ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அதற்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அதை சரியாக கொண்டு வந்து தீர்க்கிற வரைக்கும் நம்மளுடைய பணின்னு சொல்லி செய்கிறது. அதே நேரத்தில் அடுத்தவங்க வந்து எந்த மாதிரி இந்த இதே தொழிலில் இருக்கிறவங்களோ இல்லை வெளியிலையோ அதை என்னென்ன மாதிரியான டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை செய்கிறாங்களோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு, அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம வந்து இருக்கணும். இன்னும் ஒரு முன்னோ இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம தான் ஒரு பயனியராக இருக்கணும். இப்போது ஒரு கையால் செய்யக்கூடிய விஷயம் விஷயத்தை ஒரு மிஷின் செய்கிற மாதிரி வரும்போது அந்த நுணுக்கத்தை எடுத்து செய்யக்கூடிய முதல் ஆளாக நம்ம இருக்கணும். இப்போ ஒரு புது முறைகள், புது சிஸ்டம் வருதுன்னா அதையும் நம்ம வந்து உடனே எடுத்துக்கிறதுக்கு முன் வரணும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போல்லாம் வந்து பேக்கிங் இண்டஸ்ட்ரியில் பார்த்திங்கன்னா இந்த முக்கியமாக உணவு பொருட்களை பேக் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த நைட்ரஜன் பேக்கிங்னு சொல்லிட்டுலாம் வருது. இப்போ அது வந்து இப்போ புதுசாக ஒரு டெக்னாலஜியாக வந்திருக்கு. அது சாதாரணமாக நம்ம பேக் பண்ணுறதை விட அதில் பேக் பண்ணும்போது அதில் வைக்கக்கூடிய பேக் பண்ணக்கூடிய பொருள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பிரித்ததுக்கு பிரித்ததுக்கு அப்புறம்தான் அதனுடைய நார்மலான லைஃப் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எடுத்து செய்யக்கூடிய விஷயங்களை அது நமக்கு பயன்படுதுன்னா அந்த மாதிரி இருக்கணும். ஓப்பன்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு புதிய முறைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம இருக்கணும்னு. அதுக்கு ஏழாவதாக பார்க்கும்போது தொழிலகத்தில் இருக்கக்கூடிய சுத்தத்தை அதிகரிக்கிற மாதிரியான விஷயமா இருக்கணும். ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அந்த பார்க்குறவங்க கண்ணில் அது படணும். கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியான பொருட்கள். சுத்தம்னு சொல்லும்போது என்னென்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு ஆர்டர்லினஸ் இருக்கணும், ஒரு ஒழுங்குன்னு சொல்லக்கூடிய ஆர்டர்லினஸும் இருக்கணும். அதே நேரத்தில் க்ளீனினஸும் இருக்கணும். எந்த பொருள் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கிறது இருக்கணும். இப்போ உதாரணமாக ஒரு பேட்ரி பேட்ரி லைட் இருக்குன்னா அந்த பேட்ரி லைட் வந்து எரியிற மாதிரி இருக்கணும். அப்போ தேவைப்படும் போது பார்த்தா ஆன் பண்ணி பார்த்தா எரிய எரியாமல் போகிற எரியாமல் போகிற மாதிரி இருக்கிறது வச்சு பயனே பயனே இல்லைங்கிறதுனால எதுவாக இருந்தாலும் பயன்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்கிற மாதிரியான ஒரு இது இருக்கும். அக்சசிபிளாகவும் இருக்கணும். இதெல்லாம் வந்து வெளியில் சொல்லினாலும் அதுக்கு அடுத்த ரெண்டு பாயிண்ட் ஒம்பது பத்து பாயிண்ட் பார்த்திங்கன்னா நமக்குள்ளே மாற்ற வேண்டிய விஷயங்களை சொல்கிறார். தனிந்த குரலில் பேசணும்னு சொல்கிறார். அப்போ தனிந்த குரலில் பேசணுன்னா யார்கிட்ட பேசுகிறோமோ அவங்களுக்கு கேட்குற மாதிரியான குரலில் பேசினா போதும். இதற்கு அடுத்து இருக்கிறதுன்னு பார்த்தா நிதானமாக பேசுகிறது, நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ், வார்த்தைகளை வந்து குறுக்கி ரத்தின சுருக்கமாக பேசுகிறது. இதெல்லாம் என்னென்னா நம்மளுடைய எனர்ஜி லெவலை ஹையராக வைக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக பார்க்க சொல்கிறது என்னென்னா மனோசா மனசாட்சிக்கு விரோதமாக இருக்கிற காரியங்களை செய்யக்கூடாதுங்கிறார். ஒவ்வொரு தொழிலையும் ஒரு முறை இருக்கும், எத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இல்லை நம்ம தமிழில் சுத்த தமிழில் சொல்லலாம் அறம் சார்ந்து இருக்கணும்னு சொல்லுவாங்க. வீட்டில் இந்த க இந்த மாதிரி செய்ய இந்த செய்யாத காரியத்தெல்லாம் வந்து தொழிலில் சில நேரத்தில் செய்வாங்க. அது கலப்படமாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு முறை தவறிய செயலாக இருக்கலாம். எந்த நிலையில் இருந்தாலும் நம்ம வந்து நல்லவங்க செய்யக்கூட செய்ய செய்யாத காரியத்தை நாமளும் செய்யக்கூடாது. நல்லவங்க என்ன காரியத்தை செய்வாங்களோ அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். தொழிலில் இருக்கக்கூடிய மனசாட்சி நம்ம ம நமக்குள்ளே இருக்கிற மனசாட்சி போல் துல்லியமாக இருக்காது. இருந்தாலும் கூட அந்த அறம் சார்ந்து இருக்கணும்னா என்ன அர்த்தம், நம்ம செய்யக்கூடிய செயல் எல்லாருக்கும் நன்மை விளைவிக்கக்கூடியதாக மட்டும் இருக்கணும். தீங்கு விளைவிக்கிறதா இருந்தால் அதை அதை விட்டு விலகிடணுங்கிறது தான். அப்போது இந்த இப்போ சொன்ன இந்த பத்து விஷயங்களும் பார்த்திங்கன்னா ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஆர்வமாக செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய எல்லாருமே ப பின்பற்றக்கூடிய விஷயமா இருக்கும். அப்போது இதெல்லாம் ப நம்ம தவறாமல் கணக்கு எழுதுகிறோம் அப்படின்னா கணக்கு எழுதுகிற எந்த வியாபாரத்துலேயும் பணத்தட்டுப்பாடே இருக்காதுன்னு சொல்லி எழுதியிருக்கார். ஒரு தொழிலில் பண நெருக்கடி இருக்குது, பண தேவை இருக்குது அப்படின்னா அங்கே கணக்கு பாக்கியாக இருக்குது, கணக்கை நேர் பண்ண வேண்டியிருக்குன்னு அர்த்தம். பாக்கி உள்ள கணக்கை எழுதி முடிச்சிட்டோன்னா அடுத்த நாளே அடுத்த நிமிடமே பணம் தட்டுப்பாடு தீர்ந்துடுங்கிறது தான் அன்னை செயல்பட இந்த ஒழுங்கு அவசியங்கிறதையும் வலியுறுத்தி எழுதியிருப்பார். மற்றபடி உழைப்பு, பொறுப்பு, கவனமாக இருக்கிறது, கணக்கு, நுணுக்கம், டெக்னாலஜி, அப்புறம் வந்து மெத்தட்ஸை நல்ல மாடர்ன் மெத்தட்ஸை கொண்டு வர்றது, சுத்தமாக சுத்தத்தை கடைபிடிக்கிறது, தனிந்த பேச்சு, அறம் சார்ந்து செயல்படுறது, இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கக்கூடிய முறைகள் நமக்கு தெரியும். இதை இதில் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாங்கன்னா பெரிய விஷயம். ஏதாவது ஒரு அம்சத்தையாவது முழுமையாக கடைபிடித்தோன்னாலே தொழில் வந்து சிறப்பாக மாறிடும். சிறப்பாக மாறிடணும்னா வந்து பல் மடங்கு, அஞ்சாறு மடங்கு, குறைஞ்சது பத்து மடங்கு முன்னேறக்கூடிய ஒரு ஒரு தொழிலாக அது மாறிடும். அப்போது அன்னை கொடுக்கக்கூடிய வெற்றியை நம்ம ஏற்றுக்கிற ஒரு நிலையில் நம்ம மாறுவோம். இதற்கு மேலேயும் வந்து அதில் வந்து அவர்களுக்கு பலனளிக்கக்கூடிய, பயன்படக்கூடிய பத்து கருத்துக்களை, குறிப்புகளையும் அதில் சொல்லியிருப்பார். அடுத்த பதிவில் அதை பார்ப்போம்.